Hi everyone, welcome to SR Academy. Thiran work புக்கில் ஒவ்வொரு பாடமாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6th standard grade level வகுப்பு நிலை திறன்கள் 4வது பாடம் மயங்கொலிகள். சார் மயங்கொலிகள் அப்படின்னா என்ன சார்? ஒன்றும் இல்லைங்க. எந்த இடத்துல 2 சுழி நா வரும், எந்த இடத்துல 3 சுழி நா வரும், எந்த இடத்துல இந்த லா வரும், எந்த இடத்துல இந்த லா வரும், அப்புறம் எந்த இடத்துல இடையினரா வரும், எந்த இடத்துல வல்லினரா வரும், அப்புறம் இதில் ழா கூட சேர்த்துக்குவாங்க. ஸோ இதை தெளிவாக தெரிஞ்சுக்கிறது தான் மயங்கொலிகள். அதாவது இதை சொல்லும் பொழுது ஒரே மாதிரி தெரியும், ஆனால் இப்போ நான் இதுவும் நான், ஆனால் எழுதும்போது சரியாக வேற்றுமைப்படுத்தி எழுதணும். அடுத்தது கலந்துரையாடி காரணம் அறிக. இதை நீங்கள் ஜஸ்ட்டு படித்து பார்த்தா போதும், வேறு ஒன்றுமே செய்ய தேவையில்ல. நிதானமாக படித்து பாருங்கள். நம்பர் 2, கோடிட்ட இடத்தில் உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புக. உரிய சொற்களை தான் தேர்ந்தெடுத்து நிரப்பணும், அவங்களே விடை கொடுத்துடுவாங்க. எடுத்துக்காட்டாக கண்ணால் பார்ப்பது ஒளி லைட்டு, காதால் கேட்பது ஒலி சவுண்டு. இதை ரெண்டுமே ஒளிந்தான் படிப்போம், ஆனால் எழுதும்போது வேற வேற லீ போடுவோம். இப்போ அடுத்தது நாம் ஃபில்லப் பண்ண ஆரம்பிச்சிடும் பாருங்க. ஆற்றின் ஓரம் என்பது கரையை குறிக்கும், ஆடையில் இருப்பது கரையை குறிக்கும் வல்லினரை. கடலை குறிப்பது பறவை. கடலுக்கு இன்னொரு பெயர் இருக்கு, பறவை. இடையினரா போட்டா பறவை. பறந்து செல்வது பறவை, வல்லினரா. மரத்தை அறுப்பது அறம், மனிதர் செய்வது அறம், இங்க வல்லினரா. அடுத்தது பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இதுவரை திறன் ஒர்க் புக்கில் நாங்கள் போட்ட வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்டில் உங்களுக்கான லிங்க் இருக்குது. இதில் அனைத்து வீடியோக்களும் திறன் வீடியோக்கள் அனைத்துமே இருக்குது. லிங்கை ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கிற வீடியோக்கள் ஒவ்வொன்றும் செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், உங்களுக்கு தேவையானதாக கூட இருக்கும். ஸோ அடுத்து பார்க்கலாமா? சுவரில் அடிப்பது ஆணி, 3 சுழி நீ. மாதத்தில் ஒன்று ஆணி, 2 சுழி நீ. மரத்தில் காய்ப்பது புலி, காட்டில் வாழ்வது புலி.
இத்தோட இந்த வீடியோ முடிவடைகிறது. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு ஒரு டாஸ்க்கு கொடுக்கலாமா, நீங்கள் எவ்வளவு பிரில்லியன்ட்டுன்னு. இப்போ நாங்கள் உருவாக்கின மயங்கொலிகள் போல் ஆணி ஆணி இது மாதிரியான வார்த்தைகள் உங்களுக்கும் தெரிந்தால் ஒரே மாதிரி உச்சரிக்கணும், ஆனால் வேறு வேறு வார்த்தையாக இருக்கணும். அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவு பிரில்லியன்ட் அப்படின்றத பார்த்துடலாம். யார் அதிகமான வார்த்தைகளை சொல்கிறாங்கன்றதையும் பார்த்துடலாம். Thank you.